ஒரு நிஜமான சம்பவம், அது பேர்கள்லாம் கூட நான் குறிப்பிடல. ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து இது நீங்கள் நிறைய பத்திரிகையில் கேட்ட செய்தியாக கூட இருக்கலாம். ஆனால் நமக்கு தெரிந்த ஒருத்தருடைய வீட்டில் நடந்த ஒரு சம்பவம் வந்து இதை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு ஒரு பெண்ணுடைய அந்த உணர்வு, அவள் சந்திக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், இது எல்லாம் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். சரி, நான் ரொம்ப இழுக்க விரும்பல, நேரடியாக விஷயத்துக்குள்ளே வந்துடுறேன். வந்து ஒரு கல்ஃப் கண்ட்ரியில் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து ஒரு திருமண ஏற்பாடு நடக்குது ஒரு பெண்ணோட. அந்த பெண்ணுடைய குடும்பம் வந்து பெரிய வசதியான குடும்பம்லாம் கிடையாது கிடையாது வந்து ஒரு சாதாரண குடும்பம். அது அவர் கல்ஃப்லேருந்து ஒரு தொண்ணூறு நாள் விடுமுறையில், ஒரு மூன்று மாத விடுமுறையில் வருகிறார். வந்தவர் என்ன பண்ணுறாரு, ஒரு இருபது நாள் கல்யாண வேலையில் கல்யாண வேலையில் இருபது நாள் இரு இது பண்ணுறாரு. மீதி நாட்களில் ஒரு திருமணம் ஆகுது, மனைவியுடன் இருக்கிறார். ஒரு சொந் அது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. அந்த அவர் அந்த மனைவி இருக்காங்க இல்லையா, அவனுடைய அந்த மாமியார் வீட்டில் வந்து மாமனார், மாமியார், ஒரு மச்சினன், ஒரு நாத்தனார், அதாவது கணவனுடைய தம்பி, தங்கை, அம்மா, அப்பா. அவள் அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுது. இந்த கணவன் வந்து ரொம்ப ஒரு ஒரு அன்பாக இருக்கிறது, அந்த பழகிற விதம் இதெல்லாம் ரொம்ப இதுவாகுது. தன் தாய் வீட்டை தாண்டிய ஒரு அன்பு இங்கே முழுக்க தெரியுது வந்து. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த ஒரு சிரமப்பட்டு வந்து இங்கே வந்து அந்த இதுதான் இப்படியா போயிட்டுருக்கிற அந்த வாழ்க்கை. அந்த லீவு முடியுது, நான் திரும்பவும் வந்து கல்ஃபுக்கு போயிடுறேன். போயிட்டு கூடிய சீக்கிரம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு தொகை சம்பாதிச்சுட்டு இங்கே வந்துடுறேன் நான் அப்படின்னு அவன் முடிவு பண்ணுறான். கிளம்பி போக ஆரம்பித்த பிறகு இவளுக்கு என்ன ஆகுது, இந்த பெண்ணிற்கு வந்து ஒரு இந்த இளம் பெண் தானே வந்து ஒரு ஒரு விரக்தியான ஒரு நிலை. எப்போ பார்த்தாலும் எவ்வளோ நேரம் டிவி பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளோ நேரம் அந்த குடும்ப உறுப்பினர்கிட்ட இருக்க முடியும். ரெண்டாவது, அந்த திருமணமாகி ஒரு ஒரு அறு அறுபது நாள் கணவனுடன் இருந்த அந்த மகிழ்ச்சியான விஷயங்கள், வெளியே போயிட்டு வந்தது, இதெல்லாம் ஒரு வெறுமையாக ஆகுது வந்து. இதெல்லாம் வந்து இந்த மாமியாருக்கு தெரிய ஆரம்பிக்குது. அந்த மாமியார் என்ன பண்ணுறாங்க, வாமா கோயிலுக்கு போகலாம், வாமா சினிமாவுக்கு போகலாம், வா உன் நாத்தனார் கூட சேர்ந்து, அதாவது கணவனுடைய தங்கச்சி கூட சேர்ந்து எங்கேயோ மாலுக்கு போ, இப்படியே அமுச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து அவளுக்கு என்னென்னா ஒரு மாதிரி திரும்ப என்ன சொன்னால் அந்த கணவனுடைய ஞாபகம் வருது. என்னையாவது புதுசாக கல்யாணம் பண்ணவங்களுக்கு இருக்கு இல்லைங்களா, ஒரு ஒரு என்ன சொல்கிறது வந்து இப்போ சில பேர் ஜோடியாக போகும்போது அந்த அந்த இது கொஞ்சம் பாதிக்கும் வந்து அப்படி ம மன ரீதியாக. இவளுக்கு அதுதான் வந்து சில வந்து இந்த மாதிரியான காதல் காட்சிகள் நிறைந்த அந்த திரைப்படங்கள் கூட தவிர்க்கிறா. டிவியில் பார்க்குற அந்த நிகழ்ச்சி கூட வேணான்னு அவாய்ட் பண்ணுறா. ஒரு மாதிரி அந்த வெறுமை அவளுக்கு தெரிஞ்சுட்டு இருக்குது. மாமனார் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கும் ஒரு ஒரு தெரியுது வந்து ஒரு நம்ம நம்ம பொண்ணாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்படுறாரு வந்து. ஓ சரி, வந்த வந்தவன் வந்து ஒரு தொண்ணூறு நாள் லீவ் போட்டு மூணு மாதம் லீவ் போட்டு வந்தேன், இன்னும் ரெண்டு மாதம் எக்ஸ்ட்ரா லீவ் போட்டு வந்திருக்கலாமேன்னா அந்த கம்பெனியை விடாது. இதுக்கிடையில் கணவன்கிட்ட அவ பேசிக்கிட்டு இருக்கா, வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கா. அப்புறம் இர இரவில் வந்து வீடியோ காலில் பேசுகிறா. வீடியோ காலில் பேசும்போது ரொம்ப அந்த நான் நம்ம நாட்டுக்கும் அந்த நாட்டுக்குமான ஒரு ரெண்டு மணி நேரம் இடைவெளி இருக்கு இல்லைங்களா, அதில் மிட் நைட்டில் பேசுகிறது வந்து ஒரு கட்டத்தில் இந்த மாமியாருடைய குணம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதுன்னா என்ன மாறுது, ராத்திரியில் ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு பையன் இருக்கிறான், கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணு இருக்கிறா, நீ பாட்டுன்னு வீடியோ காலில் நீயும் வீட்டுக்காரனும் சிரித்து சிரித்து பேசுகிறீங்க, இதெல்லாம் நியாயமா? வழக்கம் போல் அந்த குடும்பத்தில் ஆரம்பிப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வருது. இவன் என்ன பண்ணிடுறா, ஒரு தெரு ஒரு பாத்ரூமில் பாத்ரூமுக்குள்ளே போயிட்டு பேசுறது, அப்புறம் ஒரு மறைவான இடத்துல போய் பேசுறது, இந்த தொந்தரவுலேருந்து ஒரு மாதிரி ஒரு அந்த ஃபேமிலி கூட ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலையே இருக்கிறது. அப்புறம் கணவனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நச்சரிக்க ஆரம்பிக்கிறான் வந்து, என்னென்ன முடியல, எப்போ வந்துட போகிற நீ, அப்படி தான் பணம் சம்பாதிக்கணும்னு அவசியமானா, இல்லை நான் வந்தாச்சு இங்கே, வேறு வழி கிடையாது, இங்கே வந்த பிறகு ஒரு பெரும் தொகை கிடைக்கும், ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் நீ பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்துட்டீன்னா ஒரு பெருந்தொகை கிடைக்கும், நம்மளுடைய லைஃப் நல்லா இருக்கும் அங்கே, அதனால் கொஞ்சம் பொறுத்துக்கோ, நான் வந்துடுறேன் அப்படின்னு அவனுடைய ஆறுதல் இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகிறது, இந்த இளம் தானே, இலசுகள் தானே இவங்களுக்குள்ள அந்த ஸ்பரிசம், அந்த பரஸ்பரம் இதெல்லாம் வந்து இருக்குல்ல, இதெல்லாம் எப்படி போயிடும். அப்போ என்ன பண்ணுறான், அவன் ஃபோட்டோஸ் எனக்கு அனுப்புன்றான் வந்து, அந்த ஃபோனில் ஃபோட்டோஸ் அனுப்புகிறா, அப்புறம் கொஞ்சம் கிளாமரான ஃபோட்டோஸ் அனுப்புகிறா, அப்புறம் அந்த குளிக்கிற நேரத்தில் வந்து அதில் வீடியோ காலில் பேசுகிறது, இதெல்லாம் என்னென்னா இது ஆபாசத்துக்காக பேசலை வந்து, இதெல்லாம் இருக்க தான் செய்யும் வந்து, இதெல்லாம் பேச ஆரம்பிக்கிறது. இது இதுக்கு காரணம் என்னென்னா, இது வரைக்கும் தன் தாய் வீட்டில் ஒரு பட்டன் ஃபோனை யூஸ் பண்ணிகிட்டு இருந்த ஒரு பொண்ணுக்கு வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனை அனுப்புகிறான் வந்து, கணவன் வந்து அனுப்புகிறான். அப்போ தான் ஆண்ட்ராய்டு ஃபோனே அவர் பார்க்குறான். அதை வந்து அவளுடைய கணவனுடைய தங்கை தான் வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணணும், இது எப்படி வீடியோ காலில் போகணும், இது எப்படி பேசணும், இது எப்படி வாட்ஸ்அப்பில் எப்படி இது பண்ணணும் மொத்தத்தையும் சொல்லித்தரேன். இதுக்கும் படித்த பெண் வந்து அவளுக்கு தெரியல வந்து. இது ஒன்றா பண்ணும்பொழுது என்ன ஆகிடுது, அந்த ஃபோட்டோஸு அந்த வீடியோஸு இதெல்லாம் வந்து வழக்கம் போல் அந்த ஃபோனில் சேவ் ஆகும், அதெல்லாம் இதுவாகும். பாட்டுன்னு ஒரு ஒரு என்ன ஆகிடுச்சு, முன்னே இருந்ததை விட இப்போ மாற்றம் அதிகமாக தெரியுது. காரணம் என்னென்னா, ஒவ்வொரு நாளும் இவன் மேக்கப் போட்டுன்னு வந்து நின்று பேசும்போதெல்லாம் கணவன் புகழறான் வந்து, அழகாக சூப்பராக இருக்கிற, பிரமாதமாக இருக்கிற, இன்றைக்கி அவ்வளோ அழகாக இருக்கிற அப்படின்ட்டு. இது என்ன ஆகிடுது, மாமியாருக்கு கொஞ்சம் எரிச்சல் ஆகுது வந்து. அப்புறம் வந்து வழக்கமாக அந்த மாமியார்களுடைய ஒரு குணம் வந்து வரும் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவளுடைய அந்த செய்கையை வந்து வேவு பார்க்க ஆரம்பித்து இவளுக்கு பயங்கர எரிச்சல் ஆகுது. அங்கே ஒரு பெண்ணுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தானே அது வந்து, எவ்வளோ எரிச்சல் ஆகுது. இந்த லேடி வந்து இந்த இந்த பொம்பளை நம்மளை சந்தேகப்படுறா அப்படின்ற ஒரு குணம் பயங்கர எரிச்சலாகுது. இதை வந்து மாமனார் கண்டுபிடிக்கிறார் வந்து, கண்டுபிடிச்சி தன் மனைவியை வந்து கண்டிக்கிறார். இப்படிலாம் பண்ணக்கூடாது வந்து, அவ்வளோ நம்ம உன் பொண்ணாக இருந்தால் நீ பண்ணுவியா, நீ மருமகன் ஒன்றே தானே பண்ணுற நீ, அது என்ன வந்து சந்தேக புத்தி. வீட்டுக்காரர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, அவன் ஒரு ஒரு லீவில் வரப்போகிறான், எப்படியாவது ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் இவளுக்கு என்ன ஆகிடுது, ஒரு கட்டத்தில் இந்த ஃபோனில் வீடியோவில் பேசுகிறது, இந்த ஃபோனில் ஸ்டில்ஸ் அனுப்புறது கணவனுக்கு, மேக்கப் போட்டுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு அவன் அதை பாராட்டுறது ஒரு அடிக்ட் ஆகிறான். அப்போ அவ கூட படித்த ஒரு கல்லூரி தோழிகள் ரெண்டு பேர் வந்து சந்திக்க வராங்க, மீட் பண்ணுறாங்க, அந்த ஃபோனை வாங்குறாங்க. வாங்கிட்டு இந்த ஃபோன் வச்சுக்கிற நீ சோஷியல் மீடியாவிலே இல்லையே அப்படின்றாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்குறான் வந்து, அடிப்பாவி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிற சோஷியல் மீடியானா என்னன்னு கேட்குற நீ, பிறந்த குழந்தை கூட வாட்ஸ்அப் இருக்குது, இது தெரியாத ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் இருக்குது, ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்குது, இதெல்லாம் நீ எல்லாம் என்னன்ட்டு அவங்க எல்லா சோஷியல் மீடியாவும் வந்து அக்கௌண்ட் ஆரம்பித்து ஆக்டிவேட் பண்ணி தராங்க. அதுக்குள்ளே போன பிறகு அதில் இன்னும் பெரிய ஒரு அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு அடிமையாகவே ஆயிடுறா வந்து. அதில் குறிப்பாக அந்த இன்ஸ்டா மாதிரியான ஒரு இதுக்குள்ளே போகும்பொழுது இவளை மாதிரியே படம் சில பேர் வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு தழைய தழைய பூ வச்சுக்கிட்டு முகத்தை மறைத்து சில படங்கள் சில வீடியோக்கள் பதிவிடுறாங்க. அதுக்கு சில மோசமான கமெண்ட்ஸுகள் இருந்தாலும் சில ஆதரவான கமெண்ட்ஸுகள், வர்ணித்த கமெண்ட்ஸுகள், நீ ரொம்ப அழகாக இருக்கிறேன்னு சொல்கிற விஷயங்கள், இதெல்லாம் வந்து படிக்க படிக்க இவளுக்கு ரொம்ப உற்சாகமாகுது. அப்போ நம்ம கணவன் பார்வைக்கு மட்டும்தான் ரொம்ப அழகாக இருக்கணுமா, நம்ம கணவன் வந்து வெளியூரில் இருக்கிறதுனால நம்மளை பொய் சொல்கிறானா, இதில் நம்ம வந்து முகத்தை மறைச்சி போட்டால் என்ன தெரிய போகுது, நம்ம போட்டு பார்ப்போம், நம்மளுக்கு எப்படி ஃபீட்பேக் கிடைக்குது அப்படின்னு ஒரு விபரீத முடிவு தான். அது விபரீத முடிவுன்னு அவளுக்கு தெரியல, எடுக்கிறா அவ. அதே போல் முகத்தை வந்து மறைச்சி இவளுடைய ஒரு ஸ்டில் எடுத்து அதை சோஷியல் மீடியாவில் போடுறா. பெரிய வைரல் ஆகுது. திட்டுறோம் ஒரு பக்கம், வேறு மாதிரி ஆபாசமாக கமெண்ட்ஸ் போடுற ஒரு பக்கம் வந்து வர்ணித்து போடுறவங்கள பார்த்து இது வந்து ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு விஷயம் வந்து ஒரு மன ரீதியான இந்த மன ரீதியாக வந்து இதில் ஒரு திருப்தி அடைகிறா வந்து. இது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. இது வந்து அந்த கணவனுடைய தங்கச்சிக்கு மெ தெரிய ஆரம்பிக்குது வந்து தெரிய ஆரம்பித்து மெதுவாக தெரிய ஆரம்பிக்குது. அவள் மாசுக்காக கண்டுக்கிறா, அண்ணி அதுக்குள்ளே போகாதீங்க, சோஷியல் மீடியாக்குள்ளே போனீங்கன்னா அது ரொம்ப விஷப்பரீட்சை, தேவையில்லாத வேலை, வேணவே வேணாம் அப்படின்றா. ஆனாலும் I don't care, அதை பற்றி கவலையே கிடையாதுன்னு வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறா. ஒரு கட்டத்தில் இது ரொம்ப ஓவராகுது. ஏறக்குறைய அது மாமனாருக்கே அரசல் புரசலாக தெரிஞ்ச உடனே அவர் ரொம்ப அவர் அவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு மகன் ரொம்ப தூரத்தில் இருக்கிறான், மருமகன் இங்கே இருக்கிறா, ஒரு இலசுகள் இந்த நேரத்தில் இதனால் சந்தேகப்படுறது, கண்டிக்கிறது, அவங்க மேலே கோவப்படுறது, ரொம்ப வந்து ஒரு வசதி இல்லாத வீட்டிலேருந்து வந்த பெண்ணு, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு தன் மகள் மாதிரியே பார்க்குறாரு அவர். அவரும் வந்து என்ன சொல்கிறாரு, நாசுக்காக சொல்கிறாரு வந்து இதெல்லாம் வேணாமான்னு. ஒரு கட்டத்தில் அந்த ஃபோன் வந்து என்ன ஆகுது, ரிப்பேர் ஆகுது. ஃபோன் ரிப்பேர் ஆகுது. அவளால் வீட்டுக்கு பேச முடியல, கணவன்கிட்ட அந்த வீடியோ காலில் போக முடியல. அவளுக்கு வந்து ஒரு மாதிரி என்ன ஆகுது வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகுது. நீங்கள் ஃபோன் இல்லாத சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவாங்க வந்து. ஒரு நாள் ஃபோன் ஒர்க் ஆகலைன்னா அவனுக்கு வந்து அந்த மாதிரியான நிலைமைக்கு பல பேர் வந்துட்டாங்க. தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் வந்துட்டாங்க. இப்படி வந்து ஃபோன் அடிக்ட் ஆகி வைத்தியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க சென்னையில் வந்து. அப்படியேப்பட்ட நிலைமைக்கு போகும்பொழுது தான் கணவன்கிட்ட வேற ஒரு ஃபோன் வாங்கி பேசும்பொழுது என் தம்பிக்கிட்ட கொடுத்து அனுப்பு, அவன் சர்வீஸ் பண்ணி எடுத்துன்னு வருவான் அப்படின்னு அவன் கொண்டு போகிறான். அந்த மச்சனை சர்வீஸ் பண்ணுறான், கொண்டு வரான். அன்னிக்கிட்ட அப்படி ஃபோனை அப்படி தூக்கி போட்டு அவன் பாட்டுன்னு கோபமாக போகிறான். போனவுடனே இவளுக்கு டவுட் ஆகிடுது வந்து. அவன் என்ன நினைக்கிறான், நம்ம எல்லாத்தையும் டெலீட் பண்ணி தானே மச்சனங்கிட்ட கொடுத்தோம், ஆனால் கோவப்படுறானே என்ன காரணம் அப்படின்பொழுது அவன் இதை மூ கேட்குறா, மூஞ்ச கொடுத்து பேச மாட்டேன்றான். இது இப்படியே போய்கிட்டு இருக்குது. இவளும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறா. திரும்ப மச்சனுக்கிட்ட பேசும்போது அவன் முகத்தை திரும்பிக்கிறான். ஒரு நாள் அவனுடைய ஃபோனில் எதேச்சியாக இவளுடைய சில வீடியோக்கள் சில ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அதிர்ச்சியாக அவரா வந்து எப்படி எப்படி உங்ககிட்ட இது எப்படி வந்தது அப்படின்ட்டு ரொம்ப இதுவாக கேட்க ஆரம்பிக்கிறா. அவன் பதிலே சொல்லலை. சொல்லாத பொழுது ரொம்ப அதிகமாக ஓவராக போய்கிட்டே இருக்குது வந்து. போய்கிட்டே இருக்கும் பொழுது வந்து ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகிறார். டென்ஷன் ஆகி சரி இதெல்லாம் வந்து நீ டெலிட் பண்ணு, நீ என்ன வேணாலும் சொன்னாலும் நான் சம்மதிக்கிறேன்னு உடனே அவன் பெரிய அதிர்ச்சியாக வரான். அதிர்ச்சியாகி கோபமாக வரான். ஏன்னா அவன் தன் அண்ணன் மனைவியை ஒரு அம்மாவாக பார்க்குறான். அவன் வந்து பார்த்தவொடனே அவன் கோபமாகி சொல்கிறான், நீ பாட்டுன்னு ஃபோனை கொடுத்துட்டு போயிட்ட, நீ என் அண்ணங்கிட்ட தான் பேசுகிற, இந்த மாதிரி வீடியோ எடுக்கிற, சோஷியல் மீடியாவில் போடுற, எல்லாமே தெரியும். நான் என் ஃபோனை ரிப்பேருக்கு என் நண்பன்கிட்ட கொடுத்தேன், அவன் தான் பேக்கப்லேருந்து இதெல்லாம் எடுத்தான், எடுத்ததெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க அண்ணிக்கிட்ட சொல்கிறா ஜாகிரதையாக இருக்க சொல்லி, வேறு ஏதாவது ஒரு சர்வீஸ் சென்டரில் கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும், அவன் எடுத்து சோஷியல் மீடியாவில் போடுறேன், உங்ககிட்ட மிரட்டுறேன், உங்ககிட்ட காசு வாங்குறேன்னு சொல்லியிருந்தா என்ன ஆகும்னு சொல்லும் பொழுது இந்த வீட்டில் இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாக மாறுது, பூதகரமாகுது, சண்டை வருது. எப்படி நீ வந்து அடுத்தவன் பார்க்குற அளவுக்கு உன் உடலை காட்டலான்னு மாமியார் வந்து சண்டை போடுறா. உடனடியாக இம்மிடியட்டாக ஃபோன் பண்ணி மகன் வந்து கல்ஃப்லேருந்து அவசரமாக லீவு போட்டான் வரான். வர்றதுக்குள்ளே ஒரு விபரீத முடிவு எடுக்க போகிற நேரத்தில் கணவன் வந்து தடுக்கிறான். தடுத்த பிறகு தான் அவன் சொல்கிறான் வந்து, இந்த சோஷியல் மீடியா இருக்குல்ல, இது எவ்வளோ பெரிய ஒரு அரக்கன், எவ்வளோ பெரிய விஷத்தன்மையான இதுன்னு உனக்கு தெரியவே தெரியாது, நீ விளையாட்டுத்தனமாக பண்ணிட்ட, நீ நீ இப்படி பண்ணவர்களுடைய இந்த கதையை பாருன்ட்டு சில வீடியோக்கள் சில கதைகள்லாம் எடுத்து காமிக்கும் போது தான் இவளுக்கு தெரிய வருது. இவளுக்கு உண்மையிலே ஒன்றுமே தெரியாது, வந்து உண்மையிலேயே தெரிய தெரியாது இவளுக்கு. அப்போ தான் அந்த பயம் வருது. தன் மச்சினங்கிட்ட தவறாக அந்த பேசுறது, தன் வீடியோவையும் அந்த ஃபோட்டோவையும் எப்படியாவது கொடுத்துருங்கன்னு கேட்குறது, அதுக்காக தான் வந்து தன்னையே தரேன்னு சொன்ன அந்த கேவலமான ஒரு விஷயத்தை சொல்லி அவங்ககிட்ட நெடுஞ்சான காலில் விழுறான். விழுந்தோம்னா அவன் பதவி பதறி போகிறான் வந்து, வயசில் சின்னவனாக இருந்தால் கூட சரி அப்படின்னு. மாமியார்கிட்ட பெரிய சப்போர்ட்டாக இருக்கிற அந்த மாமனார் என்ன பண்ணுறாரு, இமீடியட்டாக பையன்கிட்ட சொல்கிறாரு வந்து, அந்த அந்த கம்பெனியில் உனக்கு ரெண்டு கோடி ரூபா கொடுத்தா கூட பரவாயில்ல, உடனடியாக அதை ரிசைன் பண்ணிவிட்டு இமீடியட்டாக நீ வந்து இங்கே வந்து சொந்த ஊருக்கு வந்து சேரு, இங்கே ஒரு பங்கடை கூட வச்சுக்கோ, ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கூட சம்பாரி, உன் ஒய்ஃபோட இரு, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ், மூணு வேளையில் ரெண்டு வேளை சாதாரண சாப்பாடு சாப்பிட்டா கூட போதும், மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ். கடல் கடந்து போய் தான் அப்படி வாழ்க்கை வாழணும்னு அவசியமே கிடையாது. நான் எல்லாருமே சொல்லலை, அந்த வீட்டில் நடந்த சம்பவம் வந்து அவனுக்கே அப்போ தான் புரியுது. இமிடியட்டாக வந்து ஒரே மாதத்தில் நான் திரும்ப வந்துடுறேன்றான். வந்து என்ன வேணாலும் நம்ம உழைக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது, இங்கே இது பண்ணுறான். என்னென்னா இந்த பிரச்சனையை வேறு விதமாக ஹேண்டில் பண்ணியிருந்தால் அந்த வீடே கொலாப்ஸாக மாறியிருக்கும், வேறு விதமாக மாறியிருக்கும். இதில் எல்லாரும் சில பேர் புரிஞ்ச விதமாக ஆயிடுச்சு வந்து, குறிப்பாக அந்த மாமனார், குறிப்பாக அந்த மன அந்த பெண்ணுடைய மைத்துனர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த விஷயம் தான் இது. இது ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி சோஷியல் மீடியாவை ஹேண்டில் பண்ண தெரியாமல் சில பேர் வந்து தாறுமாறாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக பெண்கள், அவர்கள் மிக ஜாகிரதையாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் ஒரு நிஜ சம்பவத்தையே பெயர்கள் சொல்லாமல் ஊர் குறிப்பிடாமல் சொல்லியிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.